Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதில் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபார பணிகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுறதுனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுனால வாய்ப்பு கிடைக்கும். அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலுடன் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ராசி அதிபதியானவர் 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு சூரியன் சேர்க்கை 7ஆம் இடத்திலும் 9 கூடிய 10ஆம் இடத்திலும் உள்ளார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பாக்கியமான ஒரு நாளுங்க. இந்த வகையில பாக்கியம் கருதுங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு மங்களகரமான நாளாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அமையுதுங்க. திருமண வாய்ப்புகளுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்று தந்து திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு திருமண தேதி குறியக்கூடிய அளவுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் ஏதாவது கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி இளம் தம்பதியருக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உங்க வீட்டுல சுபகாரியம் ஒன்றை நடத்துவதற்கான மங்கள கேட்பதற்கான வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுடைய ரசனை தன்மை வந்து வித்தியாசமாக இருக்குங்க. வித்தியாசமான ரசனை தன்மை மூலமாக உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடித்து நல்ல கெத்தையும் நல்ல மதிப்பையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. மெடிசின் மருத்துவம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான ஒரு நாள். நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க மதிப்போடு நடத்தப்படுவீங்க. அதனால இன்றைக்கு தினம் உங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு நாள் சொல்லலாம். சமுதாயம் பற்றிய புதிய கண்ணோட்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சில பேருக்கு வந்து விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்கி நீங்கள் நிலைமை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் எல்லாத்தையுமே நீங்கள் அழகாக முடிப்பீங்க. உங்கள் வெற்றிகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் போதுமான நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்காக எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆரோக்கியத்துக்காக நீண்ட தூரம் நீங்கள் வாக்கிங் போகலாங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளும் மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பான நல்ல கெத்தான மதிப்பை பெறுவீங்க. வியாபாரிகளாக இருக்கும் பட்சத்தில் தொழிலில் உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு வருமானம், ஒரு நிலையான தொகை வந்து உங்களுக்கு முதலீடுக்காக தேவைப்படலாங்க. கடந்த காலத்தில் கொஞ்சம் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கையிருப்பு போதுமானதாக இருக்காது. அதனால கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வியாபாரிகள் கடன் வாங்கி ஏதாவது முதலீடு பண்றது அப்படின்னா இப்போ பண்ணலாம். கூடுதல் கவனத்தோடு உங்க முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வயதில் மூத்தவர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு பேர குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் கூட இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க வந்து அமைத்துக் கொள்ள முடியும். ஸோ உங்க ஆனந்தத்துக்கு காரணம் உங்க பேர குழந்தைகளாக இருப்பாங்க. அவங்க கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பங்குதாரர்களுடன் நீங்கள் வந்து எந்த விதமான டீலிங் பண்ணும்போதும் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் பதிவு செய்து கொண்டு உங்களது டீலிங், உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொள்வது நல்லதுங்க. சிறப்பான ஒரு நாள். உங்க கூட்டாளிகளை நீங்க நம்ப வேண்டாம். உங்க கூட்டாளிகளுடன் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலர் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாங்க. அதனால பொறுமையாக இருங்க. மறப்போம் மன்னிப்போம் என்பதற்கேற்ப உங்க காதலர் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அவரை மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய தினம் போதைப் பொருட்கள் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அப்படி போதைப் பொருட்கள் மது, பீடி போன்றவற்றை நீங்க எடுத்துக்கொண்டால் அதனால் உங்களுக்கு உடலுக்கு தீங்கு உடனடியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்க தவிர்ப்பது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவாங்க. அதனால உங்களுக்கு நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்கள், உயர்ந்த சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். மதியத்திற்கு மேல் நல்ல செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வேண்டிய இடத்துல கடன் உதவிகள் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால பணத்தை வந்து நீங்க ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்க அதுக்கான திட்டமிடலை மேற்கொள்ளலாம். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நீங்க வந்து ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருமணம் உறுதி பெறும். குடும்பத்துல இருந்து குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். உங்க வீட்டு குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை சுயநலமா நடந்துக்கு வருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். இருந்தாலும் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில பொறுமை அப்படின்றது கட்டாயமான ஒரு தேவை. மகிழ்ச்சியான ஒரு நாள், மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் மதிப்போட்டு நடத்தப்படுவீங்க. அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மெடிசின் மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அபரிமிதமான நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், கெத்து கொடுங்க, நல்ல மதிப்பு கிடைக்கும். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதுமையான ஒரு நான்கு. இன்றைய தினம் உலக சமுதாய வாழ்க்கை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு ஏற்படும். உங்களது மனதிற்கு ஆசைப்பட்ட சில முக்கியமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள். பொருட்சேர்க்கை ஏற்படும். புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் ரசனை தன்மையில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. ஆனாலும் இன்னைக்கு சமுதாய பணிகளிலும் சரி, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என எங்கே போனாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்புகள் கண்டிப்பாக மேம்படுங்க. நல்ல கெத்தான சூழ்நிலை அமையும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு உங்க ரசனை தன்மையில் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. மற்றவங்களை ஈஸியாக அப்சர்வ் பண்ணி மற்றவங்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக மற்றவர்களை புரிந்து கொள்வதன் மூலமாக நல்ல சாதகமான சூழல் உங்களுக்கு உருவாகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.